ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 413வது ஸ்லோகம் இது. இப்படி இருக்கு. प्रास्थानिकेषु समयेषु समागतेषु प्राप्ता பதம் பரிச்சிதம் த்விஜ புங்கவேன புஷ்ணாசி ரங்கநிருபதேஹ மணிபாதுகே த்வம் புண்யாஹ கோஷம் இவ கர்ப்பமணி பிரணாதைஹ. प्रास्थानिकेषु समयेषु समागतेषु प्राप्ता பதம் பரிச்சிதம் த்விஜ புங்கவேன புஷ்ணாசி ரங்கநிருபதேஹ மணிபாதுகே த்வம் புண்யாககோஷம் இவ கர்ப்பமணி பிரணாதைஹ. ரங்க நிருபதேகே மணிபாதுகே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஸ்ரீரங்கராஜனின் மணிபாதுகை, ஸ்ரீரங்கராஜ மணிபாதுகையே பிராஸ்தானிகேஷு சமயேஷு பெருமான் ஒரு பயணத்திற்கு தயாராகும் நேரத்தில், பெருமாள் எங்கேயோ புறப்பட போகிறார், அப்படிப்பட்ட ஒரு சமயம். பிராஸ்தானிகேஷு சமயேஷு துவம் தேவரீர், பாதுகை பார்த்து சொல்கிறார், தேவரீர் சமாகதேஷு அவனுடன் செல்வதற்காக த்விஜ புங்கவேன உயர்ந்த முனிவர்கள் பரிச்சிதம் பற்றியிருக்கும் பதம் அந்த பெருமானின் பாதத்தை பிராப்தா அடைகிறீர். அர்த்தமானது, பெருமாள் ஒரு யாத்திரைக்கு தயாராகிறான். அப்பொழுது இந்த பாதுகை அவனோடு கூட செல்வதற்காக அவனுடைய திருவடிகளை போய் அடைகிறது. அந்த திருவடிகள் ஏற்கனவே நல்ல உயர்ந்த முனிவர்களால் பற்றி இருக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் அர்த்தம் முதல். அதனால் அப்பிராப்தா அடைகிறேன். அடைஞ்ச அப்புறம் வேறு என்ன? கர்ப்ப மணி பிரணாதை உம்மில் பதிந்து இருக்கும் மணிகளால், அந்த பாதுகையில் மணிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்ந்து புண்ணியாக கோஷம் இவ பெருமான் புறப்பாட்டை அறிவிக்கும் மங்கள கோஷம் போன்ற ஓசையை புஷ்ணாசி வெளியிடுகிறீர். அந்த நாதம் இங்கே வந்துடும், அந்த நாதம் வந்துருத்தீங்க. அதாவது பெருமான் புறப்பாட்டை அறிவிக்கின்ற ஒரு மங்களகரமான கோஷம் போல இந்த மணிகள் இப்பொழுது ஒரு ஓசையை கிளப்புகின்றன, வெளியிடுகிறீர், பாதுகையை வெளியிடுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன். You are able to appreciate. Slow ஒரு தரம் படிச்சலாமா? பிராஸ்தானிகேஷு சமயேஷு சமாகதேஷு ப்ராப்தா பதம் பரிச்சிதம் த்விஜ புங்கவேன புஷ்ணாசி ரங்கநிருபதே மணிபாதுகே த்வம் புண்யாககோஷம் இவ கர்ப்ப மணிப்ரணாதைஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.